4 நாளைக்கு Tour போகணும். ஸோ முதல் நாள் பேக் பண்ணுறதுலேருந்து Tour எல்லாம் கவர் பண்ணி போயிட்டு வர வரைக்கும் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஒரு சூப்பராக vlog எடுக்கணும் அப்படின்ட்டு பெருசாக பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் சுத்தமாக சொதப்பிருச்சு. இன்றைக்கின்னு பார்த்து நிறைய ஒர்க்கு, அதுவும் அடுத்த வாரம் வர வேண்டியவங்கெல்லாம் இந்த வாரமே வந்து சுத்தமாக சொதப்புனா ஒரு சொதப்பல் Tour vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நைட்டு கிளம்பணும், Ooty, Kerala, Wayanad இப்படி வந்து ஓரளவுக்கு ஒரு 4 நாளைக்கு பிளான் பண்ணணும், Tour பிளான் பண்ணணும் அப்படின்ட்டு காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் சீக்கிரம் சமைச்சிடணும் அப்படின்ட்டு ரொம்ப சீக்கிரமாக பிளான் பண்ணியிருந்தோம். பிள்ளைங்க சப்பாத்தி அல்லது பூரி வச்சு சன்னா மசாலா கேட்டிருந்தாங்க. அதனால் சன்னா கொண்டைக்கடலை முதல் நாளே ஊற வச்சு கொண்டைக்கடலை மசாலா சன்னா மசாலா தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வேலை இருந்தது, டூருக்கு பேக் பண்ணணும், ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் இருக்கிறதால ஹெல்ப்புக்கு வராக்கா நான் இன்றைக்கி பூரி செஞ்சு தரேன் அப்படின்ட்டு அவங்களே மாவு பிசைஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து சம்பா கோதுமை. நார்மலாக கடைகளில் கோதுமை மாவு வாங்குறோம், அது எந்த கலப்படம் இருக்குன்னு தெரியல. ஸோ சுத்தமான சம்பா கோதுமையை வாங்கி நம்ம காய வச்சு அரைச்சோம்னா சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது. பேக்கெட்டில் கோதுமை மாவு வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சப்பாத்திலாம் ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டு தண்ணீர் தெளித்து நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க பூரி செய்கிறதுக்காக. இந்த பக்கம் சன்னா மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கல்பாசி, விரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறாங்க. கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருந்தது அன்றைக்கி, ரொம்ப நிறைய ஒர்க் இருந்தது அன்றைக்கி. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் 4 நாள் டூர்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் கிளம்பணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து தக்காளி ஒரு 2-3 தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் 3 தக்காளி, கொஞ்சம் பூண்டு பற்கள், ஒரு 4-5 முந்திரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயிலே கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே இந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு வதங்கி வரணும். இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை தண்ணீர் வடிச்சிட்டு அதில் ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா கொஞ்சம் திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னவே chana masala recipe video upload பண்ணியிருப்போம், தனியாக டீட்டெயில்டாக இருக்கும். அரைச்சி விழுத கலந்து விட்ட பிறகு இதில் கொஞ்சம் மசாலா சேர்க்கணும். சன்னா மசாலா இருந்தால் சன்னா மசாலா சேர்த்துக்கோங்க, அல்லது கரம் மசாலா ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் நம்ம Papa's கிச்சனுடைய சிக்கன் மட்டன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு அண்டு நம்ம வேக வச்சு எடுத்த கொண்டக்கடலைகளை சேர்த்துடலாம். அப்படியே சேர்க்கலை, கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு தாளித்து கொடுத்துட்டேன். கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் பாதி அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்க சொல்லியிருக்கேன். ஹெல்ப்புக்கு வராக்கா தான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க, நிறையா ஒர்க் இருந்ததால் சரி அப்படியே கொஞ்சம் சின்ன வீடியோவாக கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் மூடி வச்சுட்டு பூரியும் சைட் பை சைட் ரெடி பண்ணிட்டாங்க. காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாத்தையுமே சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு நிறைய கவர் பண்ணி பூரி எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சன்னா மசாலா ரெடியானதும் கசூரி மேத்தி வெந்தய இலைகள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லி இலைகள் கூட சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு ஃபோன் கால். வீட்டுக்கு புதுசாக டைனிங் டேபிள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அடுத்த வாரம் வர வேண்டியவங்க இன்னைக்குன்னு பார்த்து அவ்வளோ பிஸியாக போயிட்டு இருக்க இன்னைக்குன்னு பார்த்து வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது மார்பிள் டாப் டைனிங் டேபிள் இது. ஸோ அதை ஃபிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க எடுத்து ரொம்ப வெயிட்டாக இருந்ததால் தூக்கி வந்து வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு அவங்க முடிச்சுட்டு போகிறதுக்கு. சரி அதான் வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ Tour கிளம்பணும், பேக் பண்ணணும், மதியம் சாப்பிட்டுட்டே பேக் பண்ணலாம் அப்படின்ட்டு மதியம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஜஸ்ட்டு சாம்பார், பருப்பு குழம்பு இருக்குல்ல சாம்பார், வாழைப்பூவும் முருங்கை இலையும் போட்டு செஞ்ச ஒரு பொரியல், கூடவே ஆம்லெட்.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்தது. பெருசாக அதிகமாக நான்வெஜ் எல்லாம் செய்யலை. ஏன்னா நைட்டு கிளம்புறதால கொஞ்சம் லைட்டாகவே இருக்கட்டும்னு இந்த மாதிரி தான் எடுத்திருந்தோம். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருந்தது. இதுதான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும். சரி சாப்பிட்டுட்டு பேக் பண்ணலான்னு பார்த்தா மறுபடியும் ஒரு ஃபோன் கால். கிச்சனுக்கு சர்வீஸ்க்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீக் வரேன்னு சொன்னவங்க இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்ததால் இப்போவே உடனே வரேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி Tour கிளம்புறோமா இல்லையான்னு கடைசி லாஸ்ட் மினிட் வரைக்கும் ரொம்ப டவுட்டாகவே ஆயிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப அரிபரியாக போனது. காலையிலேருந்து ஆஃபீஸ் கம்பெனி கூட காலையிலேருந்து போகவே இல்லை, அவ்வளோ ஒர்க்காக இருந்தது. கிச்சன் சர்வீஸ்க்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தது, ஏதாவது சின்ன சின்ன ஹிஞ்சஸ் ஏதாவது நகன்றிருந்தது அப்படின்னா நம்ம கால் பண்ணி சொன்னோம்னா வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு. அவங்க வந்து எல்லாத்தையுமே கலட்டி மாற்றி அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் கொஞ்சம் லைஸாக லூஸாக இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ட்ராயர்ஸ் எல்லாம் பின்னால் உள்ள போர்டெல்லாம் கொஞ்சம் சின்னமாக இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் ஏதாவது வச்சோன்னா சைடு போய் பின்னால் விழுகிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் மாட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே வரணும் வரணும்னு சொல்லிட்டு அவங்களும் அன்னைக்கு தான் வந்திருந்தாங்க. Tour கிளம்புற அன்னைக்கு தான் ரொம்ப பிஸியாக போணுச்சு. சைட் பை சைடு என்னால் முடிஞ்ச வரைக்கும் டூருக்கு எது என்ன பேக் பண்ணணுமோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு உள்ளே போய் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் கிச்சனை ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. நமக்கே தெரிஞ்சாலுமே வேறு ஒருத்தவங்க சொல்லும் போது நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஒயிட் கிச்சன் ஸ்டார்டிங்கில் நான் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப பயந்தேன். கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிடுவோமா, இது சரியாக இருக்குமா, மெயின்டைன் பண்ணாலும் இது செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்தியன் சமையல், நம்ம தமிழ்நாட்டு சமையல்லாம் பயங்கரமாக பொரியல் வறுவல்னு நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணால் இது சரியாக வருமான்னு ரொம்ப யோசிச்சேன். 1.5 வருஷம் ரொம்ப பெரிய நாள் கிடையாது தான். இருந்தாலும் 1.5 வருஷம் நார்மலாக நம்ம வந்து க்ளீன் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஃபேடாக வாய்ப்பு இருக்குது. பட் இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ஜாலியாக உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ எல்லாமே நீட்டாக இருந்தது. பெருசாக எதுவுமே ஹிஞ்சஸ்லாம் நகண்டு போல். சின்ன சின்ன மாற்றங்கள் சில இதில் நான் கேட்டிருந்தேன். இந்த புஷ் டு ஓப்பன்லாம் கொஞ்சம் கலண்டிருந்தது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் சரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு மாதமாக எப்போ வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்து லாஸ்ட் மினிட்ல இப்போன்னு வந்து கொஞ்சம் சொதப்புன நாள் அது. அவங்க கிளம்புறதுக்கும் ஈவினிங் ஆயிருச்சு. ஈவினிங் வந்து டீ காஃபி எதுவும் குடிக்கல, சத்து மாவு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நைட் எதுவும் சாப்பிட்டுட்டு Tour கிளம்ப வேணாம், சாப்பிட்டுட்டு கிளம்புனோம்னா சரியாக வராது, அந்த ட்ராவல் சிக்னஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 6 மணி போல் சத்து மாவு கஞ்சி மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுவே கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும் நைட் ட்ராவலுக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம பாப்பாஸ் கிச்சனுடைய சத்து மாவு தான் தண்ணியில் கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சி பால், நாட்டு சக்கரை, வெல்லம் ஏதாவது சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு மட்டும் சேர்த்துட்டு குடிக்கலாம். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா 3 நாள் டூரில் நம்ம ரெகுலராக சத்து மாவு சாப்பிட்டுட்டே வருவோம் டெய்லி. அந்த 3-4 நாள் டூரில் வந்து மிஸ் பண்ணுவோம். கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 5:30 6 மணி போல் இது ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பிள்ளைங்களும் நைட்டு டிஃபன் எதுவும் வேணான்ட்டாங்க. ஏன்னா ட்ராவல் டைமத்தில் ட்ராவல் சிக்னஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் சில பேருக்கு சரியாக வராதுல்ல, அதனால் வேணான்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து 2 நாள் Ooty தான் போயிருந்தோம். Ooty ரொம்ப சூப்பராக நல்லா சில்லுன்னு இருந்தது. மழை இல்லை, அதே நேரத்தில் வெயிலும் இல்லை, நல்லா மிஸ்டோட அவ்வளோ அழகாக இருந்தது. பெருசாக கவர் பண்ண முடியல. ஏன்னா ஃபுல்லாகவே ஆஃபீஸ் ஒர்க். இங்கே வந்து நான் கிளம்புனாலுமே இங்கே வந்து பேக்கிங் ஒர்க் நம்ம கொரியர்லாம் அனுப்பணும் இல்லை, நம்ம கம்பெனியில் நம்ம ப்ராடக்ட், நம்ம மசாலா, ஹெல்த் மிக்ஸ், மால்ட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்ல, அந்த ஒர்க்கு தன்னால் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ சிசிடிவியில் அவங்களே பார்த்துட்டு ஃபோன் கால் அவங்களோட பேசிக்கிட்டு வர ஆர்டர்ஸை நம்மளும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் பெருசாக Tour vlog என்ன கவர் பண்ணவும் முடியல.
பெருசாக பிளான் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு நிறையா கவர் பண்ணணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் சொதப்புன ஒரு டூருன்னு கூட சொல்லலாம் இது. பட் ரொம்ப சூப்பராக இருந்தது Ooty. ரொம்ப சில்லுன்னு நிறைய மிஸ்டோட அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ 2 நாள் Ooty இருந்துட்டு 2 நாள் Wayanad போகலாம். பக்கத்தில் Wayanad இருக்குது, Kerala. ஸோ அங்கே நம்ம போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி Wayanad டுக்கு போயிட்டோம். Wayanad டில் ஆனால் ஒரு நாள் தான் ஸ்டே பண்ணோம். நிறையா ஒர்க் இருந்ததால் திரும்ப உடனே வர மாதிரி ஆயிடுச்சு. Wayanad டில் ஒரு நாள் இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அங்கே நிறையா அருவிகள் இருந்தது. அப்புறம் 900 கண்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ஜீப்பில் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த Glass bridge ரொம்ப சூப்பராக கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது. அதில் போய் ரொம்ப நல்லா பசங்க என்ஜாய் பண்ணாங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய கிளாஸ் பிரிட்ஜஸ் இருக்குது. பட் இந்த பர்டிகுலர் இடத்துலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே அந்த ஜீப்பில் நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நிறையா விஷயங்கள் இருக்குது பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு ஈவினிங் கிளம்பும் போது எண்ணூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நார்மலாக இது மிஸ்ட் இல்லாமல் போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு சொல்லியிருப்பேனான்னு தெரியல. நாங்கள் போயிருக்கும் போது ஃபுல்லாக மிஸ்ட் கவர் பண்ணியிருந்தது. ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கிறவங்க கூட தெரியலை, அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சான்ஸ்லெஸ். இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் Kerala Wayanad போகிறீங்க அப்படின்னா எண்ணூர் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. பழங்குடியின மக்கள் வந்து வாழ்ந்த மாதிரியான ஒரு அமைப்பில் சின்ன சின்ன குடில்களாக செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அது மிஸ்டெல்லாம் சூழ்ந்துருக்கிறதால உச்சி மலையில் சில்லுன்னு காற்று, லேசான சாரல், வேறு லெவலில் இருந்தது. 4 நாள் பிளான் பண்ணியிருந்தாலும் 3 நாளுமே ரொம்ப திருப்தியாக எங்களுக்கு Tour வந்து போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் சைட் பை சைடு என்னோடய ஆஃபீஸ் கம்பெனி ஒர்க்கே நான் பார்த்துட்டே இருந்ததால் பிள்ளைங்க என்ஜாய் பண்ணாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பெருசாக பிளான் பண்ணியிருந்தேன் இந்த Tour நம்ம, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து Ooty, கொடைக்கானல், Kerala லாம் போயிருக்கும் போது டீட்டெயிலாக வீடியோ வந்து 3 நாள் வீடியோ கவர் பண்ணியிருப்பேன். ரொம்ப டீட்டெயிலாக வந்து Tour vlog வந்து கவர் பண்ணுவேன். நிறைய பேர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நானே போன மாதிரி இருக்குக்கான்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி தான் இதையும் கவர் பண்ணணும். பேக்கிங்லேருந்து போயிட்டு வர வரைக்கும், அன்பேக் பண்ணுற வரைக்கும் கவர் பண்ணணும்னு பிளான் பண்ணி கடைசியில் சொதப்புன ஒரு vlog இது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். Ooty மோஸ்ட்லி நிறைய பேர் போயிருப்பீங்க, Wayanad கூட போயிருப்பீங்க. இந்த எண்ணூர் அப்படிங்கிற இடத்துக்கு யார் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கான்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அல்லது vlogல மீட் பண்ணலாம். Thank you.